திருச்சியில பேரணி, திருச்சியில பேரணி, திருப்புமுனை பேரணி, திருப்புமுனை பேரணி. கண்டிக்கிறோம், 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 modi அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தேசம் காக்கும் போராட்டம், தேசம் காக்கும் போராட்டம், உரிமை காக்கும் போராட்டம், உரிமை காக்கும் போராட்டம், உரிமை காக்கும் போராட்டம், உரிமை காக்கும் போராட்டம். நாடு தழுவிய போராட்டம், நாடு தழுவிய போராட்டம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், சங்கீதாவை ஒழிப்போம். வேண்டாம், வேண்டாம், சங்கீதா வேண்டாம். வேண்டும், வேண்டும், ஐபிசி வேண்டும், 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 சிஆர்பிசி வேண்டும்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சட்டங்களை பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்துவிட்டு பிஜேபி அரசு தன்னுடைய சங்கிகளினுடைய உரிமைகளை கொண்டு வருவதற்காக பெயர்களை மாற்றியும் சட்டங்களை திருத்தியும் மக்கள் விரோத ஒரு திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. இது முற்றிலும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு சட்டமாகும். எனவே அது குறித்து இன்றைய தினம் ஜாக் சார்பில் மதுரை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் இந்த பேரணியில் நாங்கள் கலந்திருக்கிறோம்.
புதிதாக மத்திய அரசு கொண்டு கொண்டு வந்துள்ள இந்த மூன்று குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. குறிப்பாக எந்த ஒரு மனிதனும் சுதந்திரமாக வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. கைவிலங்கு போடுவது கட்டாயம் என்று சொல்லுகிறது. பதினைந்து நாள் நூற்றி எண்பது நாள் வரை பெயில் கிடைக்காது. அத்துடன் நீதித்துறைக்கு உண்டான அதிகாரத்தை தூக்கி காவல் அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறது. ஒரு டிஎஸ்பி நினைத்தால் ஒரு புதிய ஒரு புதிய உத்தரவை போட முடியும். அதுபோல தாசில்தார் நினைத்தால் அவர் ரிமாண்ட் செய்ய முடியும் ஒரு நபரை. ஏற்கனவே இருந்த சட்டத்தில் இதுவெல்லாம் கிடையாது. இப்போது உள்ள சட்டம் நீதித்துறைக்கு, நீதிமன்றத்திற்கு எதிரானது. வழக்கறிஞர்களுடைய பெரும்பான்மையான உரிமைகளை இது தடுக்கிறது.
மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் உரிமையையும் வழக்காடிகள் உரிமையையும் பாதிக்கின்ற காரணத்தினால், நீதிமன்றங்களின் உரிமைகளையும் பாதிக்கின்ற வகையில் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் அதை எடுத்து நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மூன்று குற்றவியல் சட்ட திருத்தத்தால் வழக்காடிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மூன்று திருத்தச் சட்டங்களுக்கும் இந்தியிலே பெயர் வைத்துள்ளதால் அதனை பயன்படுத்துவதிலே வழக்கறிஞர்களுக்கு மிகுந்த சிரமம் ஏற்படுகிறது. எனவே திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி பெயரை பழைய நிலையிலேயே ஆங்கில பெயரை வைக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் சங்கம் போராடுகிறது. இந்தியாவில் பதினெட்டு மொழிகள் ஆட்சி மொழிகள் என்று இருக்கிற போது பதினெட்டு மொழிகளில் ஒரு மொழியான இந்தியை பிரதானப்படுத்தி மத்திய அரசு சட்டங்களுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்பது மாநில அரசுகளின் உரிமைகளுக்கு எதிரானது, எதேச்சதிகாரமானது. மேலும் இந்த திருத்த சட்டத்தில் காவல்துறைக்கு அளவு கடந்த உரிமை அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அது தவறு என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம்.
இந்த சட்டம்ங்கிறது சம்பந்தப்பட்டது வக்க வழக்கறிஞர்கள் தான். அவங்களுக்கு தான் சட்டத்தை பத்தி தெரியும். அவங்ககிட்ட கலந்து ஆலோசிக்காமையே இதுல வந்து சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. மக்கள் பிரதிநிதிகளை கலந்து ஆலோசிக்கல, மாநில அரசாங்கங்களை கலந்து கலந்து ஆலோசிக்கல, யாரையுமே கலந்து ஆலோசிக்காம எதேச்சதிகாரமா சர்வாதிகாரமா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தை வந்து அமுல்படுத்தினா அதனால பொதுமக்களுக்கு எவ்வளவு பாதிப்புங்கிறது இப்பதான் எங்களுக்கு தெரிய வருது. இப்ப சட்டங்கள் போட ஆரம்பிச்ச பின்னாடி. அதனால அதை வாபஸ் வாங்குற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
வாயிலே மொழி நுழைய முடியாத ஒரு வார்த்தையாக உள்ளது. மேலும் பொதுமக்களுக்கு கடுமையான பாதிப்பு உள்ளாகும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நாள் போனாலே அவன் கூலிக்கு இழக்க வேண்டியிருக்கும். பதினேழு நாள் விசாரணை என்ற முறையில் கூடி அழைத்து சென்றால் அவனுடைய வா வாழ்க்கை அரை மாத சம்பளமே அவன் இழக்க வேண்டி வரும். இது விரைவாக நீதி கிடைக்கக்கூடிய வழி ஒன்றும் இல்லாத மாதிரி தெரியும்.
அடிப்படை உரிமைகளை வந்து போலீஸ் கையில் கொடுத்துட்றாங்க. மக்களுக்குன்னு இருக்கிற உரிமைகள் அனைத்தும் வந்து போலீஸ் கையில் மாற்றப்படுது. போலீஸ் நினைக்கிறது மட்டும்தான் மற்ற மக்கள் செய்கிற மாதிரி சூழ்நிலையை வந்து இந்த அடிப்படை மூன்று சட்டங்களை வந்து உருவாக்குது. இதனுடைய பாதிப்பு வந்து இப்போ தெரியாது. இது வ வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் இல்லை, பொதுமக்களுக்கான போராட்டம். இந்த சட்டத்தை வந்து இது தொடர்ச்சியாக வந்து அமல்படுத்தினால் பெரிதளவில் பாதிக்கப்பட போகிறது மக்கள் மட்டுமே. அதற்காகவே வந்து வழக்கறிஞர் இப்பொழுது ஒற்றுமையாக சேர்ந்து அந்த சட்டங்களை அமல்படுத்துவதை நிறுத்தி வைப்பதற்கு இங்கு ஒன்று கூடி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இன்று திருச்சியில் மாபெரும் பேரணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சுமார் ஐந்தாயிரம் வழக்கறிஞர்களுக்கு மேல் கலந்து கொண்டுள்ளார்கள். ஒன்றிய அரசு இதற்கு பிறகும் செவி சாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் இன்று பொதுக்குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்படும். ஆகவே ஒன்றிய அரசு உடனடியாக தலையிட்டு இந்த முப்பெரும் சட்டத்தை திரும்ப பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முப்பெரும் சட்டம் திரும்ப பெறும் வரை வழக்கறிஞர் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசால் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ள முப்பெரும் சட்டங்களான இந்திய தண்டனை சட்டத்திற்கு பதிலாக பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா மற்றும் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுக்கு பதிலாக பாரதிய சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் அடுத்த சட்டம் பேர் என்ன, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பதிலாக பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற முப்பெரும் சட்டங்களை கொண்டு வந்து அதில் சமஸ்கிருதத்தை திணித்து உச்சரிப்பே மிகவும் க கடினமாக உள்ளது. மேலும் போலீஸுக்கு காவல்துறைக்கு மிகுந்த அதிகாரத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் அதிகாரத்தை எடுத்து காவல்துறைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆணாதிக்கத்திற்கு இந்த புதிய சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்போ பிரிவு முன்னூற்றி எழுபத்தாறுக்கு ஏற்கனவே இருந்த இந்திய தண்டனை சட்டத்திற்கு பதிலாக தற்பொழுது புதிதாக கணவன் வந்து மனைவியுடன் மனைவியின் சம்மதம் இல்லாமலேயே தம்பதிய வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அரசியல்வாதிகள் செய்யும் தேர்தல் சம்பந்தமான குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக ஆறு மாத தண்டனையே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு காவல்துறை காவல்துறையினர் நாற்பத்தஞ்சு டு அறுபது நாட்களுக்கு போலீஸ் ஜுடிஷியல் கஸ்டடி வைத்துக் கொள்வதற்கு தற்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இது மனித உரிமையை பறிக்கும் செயலாகும். சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்ற அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எனவே இந்த முப்பெரும் சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த அறப்ப அறவழி போராட்ட பேரணியில் நான் பெரம்பலூர் அட்வொகேட் அசோசியேஷன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மத்திய அரசு கொண்டு வந்த முப்பெரும் சட்டங்களை, திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரிதான் இந்த மாபெரும் பேரணியை நடத்தி வருகிறோம். மத்திய அரசு செவிசாய்க்காவிட்டால் இந்த போராட்டத்திற்காக நாங்கள் எந்த முன்னெடுப்பையும் எடுப்போம் என்பதை இந்த பேரணியின் சார்பாக உங்கள் முன் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தாராபுரம் பா பார் அசோசியேஷன் எப்பொழுதுமே ஜாக்குடன் துணை நிற்கும் என்பதை இந்த பேரணி பேரணியில் உறுதிப்படுத்தியுள்ளோம். மேலும் மக்களின் நலன் காக்கும் எந்த போராட்டமாக இருந்தாலும் நாங்கள் முன்னெடுப்ப தாராபுரம் வழக்கறிஞர் சங்கம் எப்போதும் பின்வாங்கியதில்லை.
முப்பெரும் சட்டங்களை modi அரசு உடனே திரும்ப பெற வேண்டும். வழக்கறிஞர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறோம், வழக்காடிகள் பாதிக்கப்படுகிறோம். இந்த சட்டத்தை திரும்ப பெறாவிட்டால் அனைவரும் பாதிக்கப்பட்டு நாடு கொந்தளிக்கும். சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று கூறுகிறோம். வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும், திருச்சி போராட்டம் வெல்லட்டும், வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்கட்டும்.
இந்த முப்பெரும் திருத்த சட்டங்களை வாபஸ் பெறும் வரை எங்களது போராட்டம் தொடர்ந்து தொடரும். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த திருத்த சட்டங்களை வாபஸ் பெறும் வரை ஓய மாட்டோம். இந்தி திணிப்பையும் சமஸ்கிருத திணிப்பையும் இந்த முப்பெரும் திருத்த சட்டங்களின் பெயர்கள் வாயிலாக குறிப்பிட்டுள்ளார்கள். அது வாயிலே நுழையாத அளவுக்கு இருக்கிறது.
சுரக்ஷா சனச்சாரி என்று ஏதோ பெயர்களில் இருக்கிறது. என்ன சங்கீதா என்னென்னமோ அடுத்து ரம்பான்னு கூட அறிவிப்பாங்க போல. ஏன்னா ஏன்னா பேர் வந்து பாரதியான்ற மட்டும்தான் இருக்கே தவிர அந்த சட்டங்கள்ல வந்து புதுசாக ஒன்றும் இல்லை. ரொம்ப கொடுமையான வகையில் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்தை வந்து ஒழிக்காம விட மாட்டோம்.
ஜனநாயக படுகொலைக்கு எதிரான எங்களது உரிமை குரலை இன்றைக்கு நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். எங்களது போராட்டம் நிச்சயமாக வெல்லும். இந்த பேரணி சரித்திரத்தை சொல்லும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை மக்களை ஒடு ஒடுக்குவதற்காக வேண்டி உண்ணாவிரதம் இருந்தால் கூட சிறை தண்டனை விதிக்கின்ற சட்டமாகும். இந்த சட்டத்தின்படி மக்கள் எங்காவது ஒரு தண்ணீர் கேட்டு போராடினால் கூட வட்டாட்சியர் அனுமதித்தால் போதும், சுட்டுக் கொள்ளுகின்ற அதிகாரம் போலீசுக்கு வந்துவிடும். போலீசினுடைய கைகளிலே ஒன்றிய அரசு மூன்று தூக்கு கயிறுகளை கொடுத்து அதை வந்து போலீசின் கையில் கொடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய கழுத்துகளிலே மூன்று தூக்கு கயிறுகளை மாட்டி ஒன்றிய அரசு போலீஸ் கைகளிலே கொடுத்திருக்கிறது. ஒன்றிய அரசும் போலீசும் மக்களை ஒடுக்குவதற்கு வழக்கறிஞர்கள் என்றென்றைக்கு விட மாட்டோம். அதற்காக தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, புதிய சட்ட திருத்தங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். நீதிமன்றத்தின் மாண்பை பறிக்கும், நீதிமன்றத்தின் உரிமை பறிக்கும் புதிய சட்ட திருத்தங்களை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய modi அரசாங்கமானது ஐபிசி, சிபிசி, சிஆர்பிசி போன்ற குற்றவியல் சட்டங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மதவாத அரசியலை திணித்து பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதனால அடிப்படை உரிமைகள் முதற்கொண்டு பாதிக்கப்படுகிறது. இந்திய நாட்டின் ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு சட்டமாக இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. இந்த சட்டத்தை வந்து மாற்றி அமைக்கணும். பழைய சிபிசி, சிஆர்பிசி, ஐபிசி சட்டங்களை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மக்களுக்கான இந்த போராட்டத்தை வழக்கறிஞர்கள் நாடு முழுவதும் தேசம் தழுவிய போராட்டமாக கையில் எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக இந்த சட்டங்கள் அமலுக்கு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் விவசாயிகள் போராட்டம் போன்று வழக்கறிஞர்களுடைய போராட்டமும் கடுமையாக தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறுபது நாட்களும் பத்தாண்டுகளுக்கு மேலே உள்ள தண்டனையில் இருந்த தொண்ணூறு நாட்களும் மேண்டேட்டரி பெயில் இருந்தது. அந்த செக்ஷனையே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு இது நீதிபதிகளுடைய கையில் வந்து குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றத்திற்கு செய்வதற்கான முகாந்திரம் இல்லை என்று நீதிபதி எப்போ திருப்தி விடுவாரோ அப்போ பெயில் கொடுத்தா போதும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தனி மனித உரிமையை நிச்சயம் பாதிக்கும்.
அவர் குற்றம் செய்ய போலீஸார் போலீஸார் வந்து பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக பொய்யான ஒரு குற்ற இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அவனை வெளியில் குற்றம் சுமத்தப்பட்டவர் எப்போ தீர்ப்பு வந்தால் தான் குற்றவாளியின் முடிவாகும். குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு அவரை ஜாமீன் கொடுக்க மறுக்கிறதே அவருடைய அடிப்படை உரிமையை ஆர்டிகல் இருபது பிரகாரம் அவருடைய உரிமையை பறிக்கிறது தான். அப்போ அது அரசியலமைப்புக்கு எதிரானது. அரசியலமைப்புக்கு எதிரான சட்டங்கள் அனைத்துமே செல்லக்கூடியது அல்ல அப்படின்னு பல சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பல சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் சொல்லியிருக்காங்க. அப்போ அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறத நாங்கள் வழக்கறிஞர் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம். இது மாதிரி ஒரு குற்றவாளி, ஒரு குற்றவாளின்னு சொல்லக்கூடாது, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு வழக்கறிஞர் சந்தித்து எனக்கு ஒரு நீதிமன்றத்தில் சரண்டர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவரை உடனே நீதிமன்றத்தில் சரண்டர் பண்ண கால அவகாசங்களை கொடுக்கக்கூடாது, அவங்கள உடனே போலீஸார் கையில் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு சட்ட திருத்தத்தில், இந்த சட்ட திருத்தத்தில் கடுமையாக பாதிக்கப்படுறோம். ஏன்னா அவன் வந்து குற்றத்தால் குற்றம் செய்யப்பட்டிருக்க சந்தேகத்து மேலே தேடப்படலாம். தேடப்பட்டவர் நான் குற்றவாளி இல்லை, நான் நீதிமன்றத்தை சரணடைகிறேன் அப்படின்னு சரணடையலாம் அப்படின்னு தகவலை வழக்கறிஞர் சொன்னால் வழக்கறிஞர் காவல் நிலையத்தில் போய் ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து அவர் இந்த தனி மனித உரிமையை சட்டப்படி மீறுறது தான். அவரை நீதிமன்றத்தில் நாங்கள் சரண்டர் பண்ண தயாராக இருக்கோம். வழக்கறிஞர் உரிமையை வந்து மீண்டும் பறிக்கக்கூடிய செயல்களாக தான் இருக்குது. இது வழக்கறிஞர் போராடுறது வந்து வழக்கறிஞருக்காக மட்டுமல்ல, இது பொதுமக்களை அவேர்னஸ் ஏற்படுத்தணும், இது பொதுமக்களை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத இந்த இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன்.